பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த நாளின் காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வேத வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 46வது சங்கீதம் 10வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன் என்பதே. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே நான் உங்களோடு கூட இவ்விதமாய் பேச விரும்புகிறேன். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் இந்த நாட்களிலே நமக்காய் யுத்தம் பண்ணுகிறவர். அநேக சூழ்நிலையிலே அவர் தான் தேவன் என்பதை நமக்கு விளங்க பண்ணுகிறார். நமக்கு மாத்திரமல்ல, நம்மை எதிர்க்கிறவர்களுக்கும் நம்முடைய சத்துருக்களுக்கும் அவர் தேவன் என்பதை அவர் விளங்க பண்ணி கொண்டே இருக்கிறார் என்பதை அநேக முறை நாம் பார்த்து கொண்டே இருக்கலாம். அவருடைய மகிமை அவ்வளவு பெரிதானது. எனவேதான் வேதாகமத்தின் ஒரு சம்பவத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்த நினைக்கிறேன். இஸ்ரவேல் புத்திரரை கர்த்தர் விடுதலையாக்க வேண்டும் என்று மோசேயும் ஆரோனையும் இதோ பார்வோனிடத்திற்கு அனுப்புகிறார். அப்படி அவர் பார்வோனிடத்திற்கு மோசேயும் ஆரோனையும் அனுப்பி அவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய விடுதலையை குறித்து பேசும் பொழுது பார்வோன் சொல்லுகிறான், சோதரம், அவருடைய சொல்லை கேட்க அவர் யார் என்று சொல்லி கேட்கிறான். அந்த அவனுடைய எண்ணம் என்ன? என்னுடைய தேவன் அல்ல, அவர் என்ன தேவன், அவருடைய சொல்லை நான் ஏன் கேட்க வேண்டும் என்பதாய் பார்வோன் சொன்னபடியினாலே கர்த்தர் தான் யார் என்பதை பார்வோனுக்கு விளங்க பண்ணும்படியாய், தம்முடைய மகிமை என்ன என்பதை பார்வோனுக்கு விளங்க பண்ணும்படியாய் தேவன் பார்வோனை பல வாதைகள்னாலே வாதித்து அவர் ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் இஸ்ரவேல் புத்திரரை அந்த எகிப்து என்கிற காலவாயிலிருந்து, அல்லாட்டால் எகிப்து என்கிற அடிமைத்தனத்திலிருந்து அவர் விடுவித்து கொண்டு வந்ததை பார்க்க முடிகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியானால் தேவன் அவர்களை நடத்தி வந்த விதம் மிகவும் வித்தியாசமானது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. தேவ மகிமை அவர்களை சூழ்ந்து கொண்ட மாத்திரமல்ல, கர்த்தர் தன்னை யார் என்பதை முழுமையாய் வெளிப்படுத்தும்படியாய் சிவந்த சமுத்திரத்தின் ஊடாய் நடந்த பொழுது எந்த மேகஸ்தம்பமும் அக்கினி ஸ்தம்பமும் இஸ்ரவேலருக்கு வெளிச்சமாயிருந்ததோ அதே மேகஸ்தம்பமும் அக்கினி ஸ்தம்பமும் இதோ எகிப்தியருக்கு காரிருளாயிருந்தது. மாத்திரமல்ல, அவருடைய ரதங்களிலிருந்து உருளைகள் கலந்து போகவும் வருத்தத்தோடு கூட அவருடைய ரதங்களை ஓட்டவும் கர்த்தர் செய்தார். காரணம் என்ன? தான் யார் என்பதை தன்னுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் புத்திரருக்கு காட்டும்படியாகவும், தான் யார் என்று கேட்ட பார்வோனுக்கு தான் யார் என்பதை நிரூபிக்கும்படியாகவும் கர்த்தர் இதை செய்தார். இந்த நாளின் இந்த வேளையிலும் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே வேதம் இவ்விதமாய் சொல்லுகிறது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் தேவன் என்பதை அறிந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் நமக்காய் யுத்தம் பண்ணுகிறார். கர்த்தர் தேவன் என்பதை அறிந்து கொள்ளும்படியாய் அவர் நமக்காய் நம்முடைய சத்துருக்களோடு கூட போராடுகிறார். எனவே எதை குறித்தும் கவலை வேண்டாம். இஸ்ரவேல் புத்திரர் கடலை வெட்டாந்தரையாய் கடந்தது உண்மை என்று சொன்னார். இஸ்ரவேல் புத்திரரை கடலை வெட்டாந்தரையாய் கடக்க வைத்த தேவன் ஒருவர் உண்டென்றால் அவர் இந்த நாளிலும் உங்களுக்கு தான் தேவன் என்பதை நிரூபிக்கும்படியாய் தம்முடைய கிருபையை உங்கள் மேலே விளங்க பண்ண இருக்கிறார். எனவே அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளும்படியாய் கண்களை மூடி செபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காய் நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் நல்லவர் ஆண்டவரே, மகிமையானவர், மகத்துவமானவர், வாக்கு கடங்காத பெருமூச்சோடு கூட எங்களுக்காய் பரிந்து பேசுகிறவர் அல்லவா? அந்த நல்ல கிருபைகளுக்காய் உமக்கு நன்றி. ஆம் ஆண்டவரே, நாங்கள் நீர் தேவன் என்பதை அறிந்து கொள்ளும்படியாய் எங்களுக்காய் கிரியை செய்கிற ஒரு தெய்வம் இந்த நாளிலும் எங்களுக்கு உண்டு ஆண்டவரே. வருடத்தின் கடைசி நாட்களில் நின்று கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு விளங்க பண்ண இருக்கிற நல்ல கிருபைகளை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் சத்துருக்களோடு கூட என் தேவன் கிருபையாயிரங்கும். கானான் தேசத்தை நோக்கி இஸ்ரவேல் பிரயாணம் பட்ட புதிய பயணத்திலே செங்கடலை கடந்து வருகையிலே ஆண்டவரே நீர் தேவன் என்பதை விளங்க பண்ணினவர். இப்பொழுதும் ஆண்டவரே எங்களுக்கும் அதை நீர் செய்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நிறைவாய் கர்த்தர் நடத்தும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.